அனைவருக்கும் வணக்கம். இப்போது முதலாவதாக நம்ம தலைவர் பேச ஆரம்பிச்சு வைப்பார். வாங்க தலைவரே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்த இடத்துல நான் எழுச்சி உரை பேசும்போது ஒரு மூணு கோடி மக்கள் என்னுடைய எழுச்சி உரையை கண்டு என்னை அன்னைக்கே முதலமைச்சர் ஆக்கியிருந்தாங்க. ஆனால் அன்றைக்கி நான் வேணான்னு சொல்லி அன்றைக்கி நான் அந்த பதவி ஏற்றுக்கலை. அதே மாதிரி நான் கம்ப ராமாயணத்தை எழுதி கொண்டிருக்கும் போது எனக்கு நடுவில் வந்து யோசனையாக வந்தது தான் சீத்தலை சாத்தனார், அந்த இவர் வந்திருக்கார்லே அவர். அதே மாதிரி அகநானூறு புறநானூறில் ஒரு சில குறிப்புகள் இருக்கும். அந்த குறிப்புகளெல்லாம் இங்கே நேரத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். என்ன அது எட்டு தொகை கட்டுப்பா பத்து பாட்டு கேட்டிருக்கீங்களா? அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளில் நம்மளால் எதையே முடியாது. ரஷ்யாவில் ஏன் போர் நடக்குது, சீனாவில் ஏன் அது நடக்குது, சீனாவிலேருந்து ரஷ்யாவுக்கும் ஒரு பெரிய விஷயங்கள் இருக்குன்னா அதுக்கு நான் தான் காரணம். உக்ரைனில் பாருங்கள், அதே மாதிரி சிரியா பாருங்கள். நம்ம இந்த சர்டனில் ஏன் சர்டன் அந்த கிரகத்தை சுற்றி கல்லுகள்லாம் சுற்றிக்கே இருக்குது தெரியுமா? அது காரணம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ப்ளூட்டோக்கு வாங்க, வீ வீனஸுக்கு வாங்க. அது எங்கே யாரையுமே காணோம், ஏ எங்கே யாரையும் காணோம். காளி சேர படம் எடுக்கிறா பாரு, காளி சேர படம் எடுக்க வந்திருக்கேனே, காளி பையனே காளி பையனி முதல்ல எல்லாம் வா, மேலே வா, எல்லாம் மேலே வா. நொறுக்கு தீனி இங்கே போறீங்களா? தலைவர் பேசிக்கிறப்போ நொறுக்கு தீனி நொறுக்கு தீனி அங்கே பாரு, அங்கே பாரு. ஒருத்தர் நம்ம கட்சி கொடி முன்னாடி இருக்கும், முன்ன கார் போட்டோல ஜி போட்டோ. யார் அவன்? நம்ம கட்சிக்காரனா? தொலைச்சு போடுவேன். எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க. இனிமே நம்ம கட்சி மேடையில தலைவர் முத பேசுவார், அதுக்கப்புறம் கடைசியா தலைவர் பேச விட்டு எல்லாரும் கிளம்புறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க. அந்த கேமராமேன்ட்ட போய் அந்த பிலிமெல்லாம் கிழிச்சு போடு போ.
ஃபிலிமா?
ஆ
எப்பா ஃபிலிம் போய் கேசட் போய் இப்போ கார்டு வந்துருச்சுப்பா.
ஆ
அப்டேட் ஆகாம ஏன் உயிர் எடுக்கிறீங்க? ஃபிலிம்லாம் கிடையாது இப்போ.
தேவையில்லாம யாரும் பேசிக்கிட்டாதீங்க.